سبحان الله سبحان الله جل وعلا. إن الحمد لله نحمده ونستعينه ونؤمن بالله ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. لا إيمان لمن لا أمانة له ولا دين لمن لا عهد له. بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا. இவ்வுலகை படைத்து தனிமையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும் சாந்தியும் சமாதானமும் சலாமும் சலவாத்தும் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம தோழர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதிலும் அல்லாஹுடைய சுபசோபனமும் அன்பும் உண்டாவதாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். எவரிடத்தில் அமானத் நம்பிக்கை இல்லையோ அவனிடத்தில் ஈமான் இல்லை என்றும், எவரிடத்தில் பைஆத் உடன்படிக்கை இல்லையோ அவரிடத்தில் மார்க்கம் இல்லை என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய கூற்றை ஞாபகமூட்டியவனாக, இன்று இந்த சத்திய கூட்டம் ஜமாஅத்துல் முஸ்லிமினிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அவர்களிடத்திலே அவர்கள் நடவடிக்கைகளை நாங்கள் பார்க்கின்ற போது ஏராளமான முரண்பாடுகளையும் ஒன்றுக்கு பின் ஒன்றை மாற்றி பேசுவதை எங்களால் காண முடிகிறது. இன்னும் அவருடைய கொள்கையை பொறுத்தவரையில் எதை எடுத்தாலும் அதிலே முரண்பாடும், சொல்லப்போனால் உலகத்திலே எந்த நூற்றாண்டிலும் எவருமே சொல்லாத சில விடயங்களை அவர்கள் மூலாதாரங்களாக மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருப்பதையும் எங்களால் கண்டு கொள்ள முடிகிறது. அந்த அடிப்படையில் அவர்களுடைய முரண்பாடுகளில் ஒன்று, அவர்கள் அல் குர்ஆனின் சூரத்து தௌபா எனப்படக்கூடிய அத்தியாயத்தின் நூறாவது வசனத்திற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம், அதை போன்று அதனை அவர்கள் ஒரு வகையாக சித்தரிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவின் நூறாவது வசனத்திலே பின்வருமாறு சொல்கிறான்: வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். முஹாஜிர்களிலும் ஹிஜ்ரத் செய்த அந்த நபித்தோழர்கள், மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்த அந்த நபித்தோழர்களிலும், இன்னும் அப்படி வந்த அந்த மக்களுக்கு உதவி செய்த அன்சாரிகள், இவர்களிலும் இஸ்லாத்திலே முந்திக் கொண்டவர்கள் இருக்கிறார்களே, இவர்களும் வல்லதீன இத்தபஊஹும், இன்னும் யாரெல்லாம் இவர்களை பின்பற்றினார்களோ பிஹ்சானின் நல்ல விடயங்களில், ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்டான், வரது அன், அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள், வஅத்தலஹும், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கிறான், சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான் ஜன்னாத்தின் பல சுவர்க்கங்களை, தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹாரு, அந்த சுவர்க்கங்களுக்கு கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும், ஹாலிதீன ஃபீஹா அபதா, அவர்கள் அதிலே என்றென்றும் தங்கிவிடுவார்கள், ஸாலிகல் ஃபௌசுல் அலீம், இதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவிலே சொல்கிறான். எனவே இந்த அல் குர்ஆனிய வசனத்திலே அல்லாஹு தாலா என்ன சொல்கின்றான் என்றால், ஹிஜ்ரத்திலும் நுஸ்ரத்திலும் முந்திக் கொண்ட முஹாஜிர்களும் அன்சாரிகள் இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட அந்த மக்கள் ஈமானிலே இஸ்லாத்தை நோக்கி முந்தி அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டார்களே, இந்த மக்களையும் இன்னும் எவர்களெல்லாம் இவருடைய நற்கர்மங்களை பின்பற்றினார்களோ, இந்த சஹாபாக்களுடைய நற்கர்மங்கள் பிஹ்சானின் நல்ல விடயங்களை எல்லாம் யார் பின்பற்றினார்களோ இவர்களை அல்லாஹ் பொருந்து கொண்டான், அல்லாஹ் அவர்கள் பொருந்து கொண்டார்கள். இவர்களுக்கு அல்லாஹ் பல சுவர்க்கங்களை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அவற்றிற்கு கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். இதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனிய வசனத்திலே மிக தெளிவாக சொல்கிறான், வல்லதீன இத்தபாஊஹும், எவர்கள் அவர்களை பின்பற்றினார்களோ பிஹ்சானின் நல்ல விடயங்களிலே. எனவே நாங்கள் பார்க்கிறோம், அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்கிறான், நல்ல விடயங்களிலே அவர்களை பின்பற்றியவர்கள் இவர்களையும் அல்லாஹு தாலா பொருந்து கொண்டதாக சொல்கிறான். எனவே நாங்கள் பார்க்கிறோம், இந்த இஹ்சான் என்கின்ற இந்த வார்த்தை இருக்கிறது, இந்த இஹ்சான் என்கின்ற வார்த்தைக்கு நற்கர்மங்கள் என்று அதிகமான தப்சீர்களிலே மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார்கள். நற்கர்மம், நற்கர்மங்கள் இரண்டிற்கும் இது பாவிக்கப்படும் என்றும் அரபியிலே அல் குர்ஆனிய வசனத்திற்கு மொழிபெயர்ப்பு வரக்கூடிய மொழிபெயர்ப்பை தரக்கூடிய அந்த கிதாபிலே இஹ்சான் என்கின்ற வார்த்தைக்கு ஆமாலிஹிமு சாலிஹா, அந்த சஹாபாக்களுடைய நற்கர்மங்கள், அவர்களுடைய நற்கர்மம் என்று ஒருமையாக சொல்லவில்லை, மாறாக அவர்களுடைய நற்கர்மங்கள் என்று அந்த அரபு அல் குர்ஆனிய வசனத்திற்கு மொழிபெயர்ப்பு தரக்கூடிய அந்த கிதாபிலே பதியப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் பார்க்கிறோம், இதனை வைத்து அவர்கள் சொல்கிறார்கள், பிஹ்சானின் இதிலே ஒருமையாகத்தான் பாவிக்கப்பட்டிருக்கிறது, எனவே ஒரு நற்கர்மத்தை பின்பற்றுவது. இதை நாம் கேட்கிறோம், சஹாபாக்கள் நற்கர்மத்தை பின்பற்றுவது வழிகேடாக இருந்தால், அது ஷிர்காக இருந்தால், அது ஒரு நற்கர்மமாக இருந்தாலும் சரி, அது ஆயிரம் நற்கர்மங்களாக இருந்தாலும் சரி, மூன்று இரண்டாக இருந்தாலும் சரி, அவை அனைத்துமே ஷிர்க்குத்தான், பின்பற்ற முடியாது. எனவே இதுவும் அவருடைய முரண்பாடு, மிகப்பெரிய மிகப்பெரும் முரண்பாடு என்பதை நாம் ஒவ்வொரு விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் நற்கர்மம் என்றால் அது ஒன்றாக இருந்தாலும் சரி, ஆயிரத்தை பின்பற்றுவதாக இருந்தாலும் சரி, அது ஷிர்க் என்றால் அது ஷிர்க்குத்தான். எனவே நீங்கள் மொழிபெயர்க்கின்ற போது ஒரு ஒரு நற்கர்மம் தான் வந்திருக்கிறது என்று விட்டுவிட்டால் அதனை எப்படி நாம் சொல்லிக் கொள்வது? அது ஷிர்காக எப்படி ஆகாது? ஒரு நற்கர்மத்தை பின்பற்றுவது ஷிர்க் என்றால் மற்றவைகளை பின்பற்றுவது ஷிர்க் இல்லை என்கின்ற சந்தேகம் எல்லாம் வரும். இது அவர்களுடைய மிக தெளிவான முரண்பாடு. நற்கர்மங்களை பின்பற்றுவதாக இருந்து பின்பற்றக்கூடாது என்கின்ற கோட்பாட்டிலே ஒரு கட்டளையிலே உறுதியாக இருந்தால் நீங்க அந்த இந்த அல் குர்ஆனிய வசனத்திற்கு அதனை பின்பற்ற முடியாத வேறு விளக்கத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஒரு நற்கர்மம் என்று ஏன் விளக்கம் கொடுக்க வேண்டும்? ஒன்றாக இருந்தாலும் ஆயிரமாக இருந்தாலும் ஷிர்க்கு ஒன்றாக இருந்தாலும் சரி, கடு அளவு இருந்தாலும் ஒரு மனிதன் சுவர்க்கம் வைக்காது. இஜ்மாவு சஹாபா, சஹாபாக்களின் நடைமுறை எடுத்து நடப்பது ஷிர்காக இருந்தால் அது ஒன்றாக இருந்தாலும் அது ஷிர்க்குத்தான். ஒரு மனிதனை அமல்களை வீணாக்கிவிடும், அவன் நரகத்தில் நுழைவிக்கும்.
எனவே நற்கர்மம் ஒன்றாக இருந்தாலும் இரண்டாக இருந்தாலும் சரி, அந்த நற்கர்மத்தை பின்பற்ற முடியாது உங்களுடைய கோட்பாட்டின் பிரகாரம். எனவே இஸ்லாத்தை பொறுத்து அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், வல்லதீன இத்தபஅூஹும், யாரெல்லாம் பின்பற்றினாரோ பிஹ்சானின் நற்கர்மங்களை. எனவே இந்த இஹ்சானிற்கு ஒருமையாகவும் பன்மையாகவும் இது பாவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரபு அகராதியிலே இஹ்சானுக்கு அமாலு சாலிஹா, சாலிஹான அமல்கள் என்று அதனை பன்மையாக பாவித்திருக்கிறார்கள். இன்னும் தப்சீர்களில் கூட வல் ஆமால், அந்த இஹ்சானிற்கு வருகின்ற போது வல் இஅ்திகாத் வல் அக்வால் வல் ஆமால் என்று அதனை பாவித்திருக்கிறார்கள். அந்த தப்சீர் எழுதுகின்ற போது அவருடைய நம்பிக்கை, அந்த சஹாபாவுக்கு நம்பிக்கை எப்படி இருந்தது? அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றம் செய்யக்கூடாது, அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றிருந்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றமாக நடக்கவில்லை, அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருந்தார்கள், அல்லாஹ் சொன்னதை பின்பற்றினார்கள், மார்க்கத்தில் எதையும் பித்தத்தாக்குவது நரகத்திலே கொண்டு நுழைவிக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்தார்கள். அந்த தப்சீரில் மொழிபெயர்க்கிறார்கள் வல் இஅ்திகாத், அவர்களுடைய நம்பிக்கை, நம்பிக்கை எப்படி இருந்ததோ அந்த அடிப்படையில் இந்த இஹ்சானுக்கு அவர் மொழிபெயர்ப்பு தப்சீர் விளக்கம் கொடுக்கிற போது இஅ்திகாத் அவருடைய நம்பிக்கை, வல் அக்வால் அவர்களுடைய வார்த்தைகள், அதே போல அவருடைய செயல்கள், இதற்கு இஹ்சான் என்று மொழிபெயர்க்கிறார்கள். வல் ஆமால், எனவே பாருங்கள், இதில் கூட இஹ்சானுக்கு ஆமால் என்கின்ற அந்த மொழிபெயர்ப்பை வைத்திருக்கிற தப்சீருல் மைசர் என்கின்ற அந்த தப்சீரிலே இதற்கு ஆமால், ஆமால் சாலிஹா, சாலிஹான அமல்கள் என்கின்ற மொழிபெயர்ப்பை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஏராளமான தப்சீர்களிலே அதை பன்மையாகவே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இன்னும் நாங்கள் இந்த ஜமாத்திலிருந்து வெளியேறி சென்ற அந்த தலைவருடைய உரையை நாங்கள் கேட்டபோது அந்த உரையிலே அவர்கள் பொய் சொல்வதை எங்களால் அவதானிக்க முடிந்தது. அதில் அவர் கூறியிருந்த விடயம் என்னவென்றால், இதனை மொழிபெயர்ப்பு செய்த பாக்கவி என்கின்ற அந்த மொழிபெயர்ப்பு செய்த தர்ஜுமா செய்த அந்த நபர் கூட அதனை ஒருமையாகத்தான் அவர் பாவித்திருக்கிறார். எனவே பாருங்கள், பாக்கவி அவர்களுடைய தப்சீரிலே நான் அதனை வாசித்து காட்டுகிறேன், அவர் அதை எப்படி மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். எனவே பாருங்கள், முஹாஜிர்களிலும் பாக்கவி அவருடைய மொழிபெயர்ப்பு, முஹாஜிர்களிலும் அன்சாரிகளிலும் எவர்கள் இஸ்லாமில் முதலாவதாக முந்திக் கொண்டு நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களையும் நற்செயல்களில் பன்மையாக மொழிபெயர்க்கிறார். நற்செயல்களில் மெய்யாக இவர்களை பின்பற்றியவர்களையும் பற்றி அல்லாஹ் திருப்தி அடைகின்றான். எனவே பாருங்கள், பாக்கவி அவர்கள் மொழிபெயர்த்த அந்த தர்ஜுமாவில் கூட பன்மையாக மொழிபெயர்த்திருக்கிறார். ஆனால் அவர் ஒரு உரையில் அவர் சொல்கிறார், ஒருமையாகத்தான் மொழிபெயர்த்திருக்கிறார். எவ்வளவு தெளிவான பொய், எவ்வளவு அவர் சொல்கிற விடயம் அது பிழையானது என்பதை அவரால் தவிர்க்க முடியாமல் வெறுமனே பாக்கவி அவரை சாட்டாக வைத்து அவர் சொல்கிறார். எனவே பாருங்கள், இதில் கூட அவர் பொன்ம பன்மையாகத்தான் மொழிபெயர்த்திருக்கிறார். இன்னும் தர்ஜுமா செய்த ஜான் என்று சொல்லப்படக்கூடிய அவரும் தன்னுடைய மொழிபெயர்ப்பிலே நற்கர்மங்கள் என்று பன்மையாகவே மொழிபெயர்த்திருக்கிறார். எனவே பாருங்கள், இப்படி அவருடைய முரண்பாடை ஒன்றுக்கு பின் ஒன்றாக எங்களால் மிக தெளிவாக அவதானிக்க முடிகிறது.
எனவே இவற்றையெல்லாம் சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், நற்கர்மங்கள் என்று மொழிபெயர்ப்பதை விட நற்கர்மங்கள் என்றுதான் அதை ஒருமை பன்மை என்று அவர் அதனை சொல்லிவிட்டு பிறகு அவர் தொடர்ந்து சொல்கிறார், நற்கர்மங்களுக்கு இஹ்சான் இருக்கிறது, இதற்கு நாங்கள் நற்கர்மம் என்கின்ற கருத்தை போடுவதை விட நாங்கள் இதற்கு இந்த கருத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபி அவர்களிடத்திலே கேள்வி கேட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்களே, இந்த இஹ்சானுக்கு ஒரு பதில், எப்படியான பதில், இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்டபோது, அன் தாபுதல்லாஹ, நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும், கன்னக தராஹு, நீ அல்லாஹ்வை பார்ப்பது போன்று நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும், ஃபஇன்லம் தராஹு, நீ அவனை பார்க்காவிட்டாலும் ஃபஇன்னஹு யராக, அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்கின்ற அந்த அடிப்படையில் நீ அல்லாஹ்வை அல்லாஹ்வை வணங்க வேண்டும். எனவே நாம் கேட்கிறோம், இந்த அல் குர்ஆனிய வசனத்திலே இந்த மொழிபெயர்ப்பை போட்டால் அந்த மொழிபெயர்ப்பு எப்படி அமையும்? இந்த அல் குர்ஆனிய வசனத்திலே வசனமே மாறிவிடும். எனவே பாருங்கள், வசாபிக்கும் அவ்வலுன மினல் முஹாஜிரின் வல் அன்சார், அன்சாரிகள் முஹாஜிர்களும் எவர்கள் இஸ்லாமிலே முந்திக் கொண்டார்களோ, வல்லதீன இத்தபாஹும் பிஇஹ்சானின், அவர் கூறக்கூடிய இஹ்சானுக்கு நற்கர்மங்கள் என்கிற அந்த மொழிபெயர்ப்பு இருக்கிறது. இவர் கூறக்கூடிய அந்த மொழிபெயர்ப்பை போடுகிற போது அல் குர்ஆன் வசனம் எப்படி மாறிவிடுகிறது? எவர்கள் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ்வை பார்க்க அல்லாஹ் பார்க்கின்றான் என்கின்ற எண்ணத்தில் அடிபணிகிறாரோ அவற்றை பின்பற்றுவது. எப்படி மொழிபெயர்ப்பு மாறுகிறது? தெளிவாக வருகிறது. சஹாபாக்கள் நடைமுறையை பின்பற்ற நற்காரியங்கள் அவர்கள் இதிலே அல்லாஹ் என்ற இதனை நாம் மொழிபெயர்ப்பை மாற்றினால் எப்படி இந்த அல் குர்ஆனின் வசனம் மிகவும் பிழையாக அதை மொழிபெயர்ப்பதற்கே மிக கஷ்டமாக மாறிவிடுகிறது என்பதை நாம் ஒவ்வொரு விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல் குர்ஆன் இஹ்சான் என்கின்ற வார்த்தை எந்த இடத்தில் வந்த அந்த அதனை கொண்டு தான் மொழிபெயர்க்க வேண்டும் என்றால், அந்த அர்த்தத்தை தான் அதற்கு போட வேண்டும் என்றால், அது அல் குர்ஆன் அதிகமான இடங்களிலே இஹ்சான் என்கின்ற வார்த்தை வருகிறது. எனவே பாருங்கள், அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சூரத்துல் பக்கராவின் எண்பத்தி மூணாவது வசனத்திலே சொல்கிறார். எப்படி என்றால், வஇத் அஹத்னா மீசாக பனி இஸ்ராயீல, நாங்கள் பனி இஸ்ராயீலர்களிடத்தில் நாங்கள் உடன்படிக்கை எடுத்தோம், லா தாபுதூன இல்லல்லாஹ, அல்லாஹ்வை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்கக்கூடாது, வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களோடு அழகிய முறை நடக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறார். இதெல்லாம் இஹ்சானா என்கின்ற அந்த வார்த்தைக்கு, இஹ்சான் என்கிற வார்த்தைக்கு அழகிய முறை. இது ஒவ்வொரு வசனங்களை பொறுத்து இதன் மொழிபெயர்க்கப்படும். எனவே பாருங்கள், இந்த அர்த்தத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நபி அவர்கள் கொடுத்த மொழிபெயர்ப்பை இதை நாம் கொடுக்கிற போது அல் குர்ஆன் வசனம் எப்படி மாறுகிறது? நாங்கள் பனி இஸ்ராயீலிடத்தில் உடன்படிக்கை எடுத்தோம், நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, உங்களுடைய பெற்றோர்களோடு அல்லாஹ் உங்களை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ்வை நீங்கள் பார்க்கின்ற என்று நீங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். எப்படி இது அல் குர்ஆன் வசனம் எப்படி மாறுகிறது? எனவே பாருங்கள், இப்படித்தான் அல் குர்ஆன் வசனத்திற்கு இவருடைய முரண்பாடுகள், தன்னுடைய அந்த வார்த்தையை தான் பிறந்ததை நியாயப்படுத்துவதற்காக அவர் இந்த வசனத்தை பாவித்ததன் மூலம், இந்த வசனத்தை அதற்கு மொழிபெயர்ப்பாக அவர் கொடுத்ததன் மூலம் அல் குர்ஆனுடைய வசனத்தை மொழிபெயர்க்கின்ற போது அந்த மொழிபெயர்ப்பிலே மிக பெரும் மாற்றம் ஏற்படுகிறது. இன்னும் பாருங்கள், சூரத்து நிசாவின் அறுபத்தி இரண்டாவது வசனத்திலே மிகவும் தெளிவாக வருகிறது. இதிலும் இஹ்சான் என்கின்ற அந்த வார்த்தையை பாவிக்கிற போது இவர் கொடுக்கக்கூடிய அந்த மொழிபெயர்ப்பை, அந்த பிரிந்த அந்த தலைவர் கொடுக்கக்கூடிய அந்த மொழிபெயர்ப்பை நாம் கொடுக்கிற போது எப்படி அல் குர்ஆன் வசனம் மாறிவிடுகிறது பாருங்க. அல்லாஹ் தஆலா சூரத்து தௌபா, அதாவது சூரத்து நிசாவின் அறுபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்கிறான், ஃபகைஃப இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் பிமா கத்தமத் ஐதீஹிம். அவர்களுக்கு அவர்களுக்கு கரங்கள் சம்பாதித்தவர்களின் காரணமாக அவர்களுக்கு சோதனை ஏற்பட்டு அந்த கஷ்டம் ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? சும்மா ஜாவுக, பிறகு அவர்கள் உங்களிடத்தில் வருவார்கள். யஹ்லிஃபூன பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு சத்தியம் செய்து உங்களிடத்திலே சொல்லுவார்கள். இன் அரதுனா, நாங்கள் விரும்பவில்லை, இல்லா இஹ்சானன் வ தௌஃபீகா, நாங்கள் நன்மையையும் ஒற்றுமையும் தவிர வேறு எதனையும் விரும்பவில்லை. எனவே பாருங்கள், இதன் இஹ்சான் என்கின்ற வார்த்தைக்கு இந்த இடத்திலே நன்மை என்கின்ற மொழிபெயர்ப்பு வருகிறது. எனவே இந்த இடத்திலே நாம் நல்லதை தவிர வேறு எதையும் விரும்பவில்லை. நாம் இந்த இடத்திலே வேறு அந்த மொழிபெயர்ப்பு, அவர் சொல்லக்கூடிய அந்த மொழிபெயர்ப்பு, இப்படியான மொழிபெயர்ப்பு இஹ்சானுக்கு இருக்கிறது, அது அனைத்து இடத்திற்கும் பொருத்தமாகாது. எனவே இவர் சொல்லக்கூடிய மொழிபெயர்ப்பை அவர் அந்த வசனத்திற்கு மட்டும் அவர் எடுப்பார் என்றால் அல் குர்ஆனில் உள்ள அனைத்து இடங்களிலும் இஹ்சானா என்கின்ற இஹ்சான் என்று வருகிறது, அந்த அனைத்து இடத்திற்கும் அவர் இந்த மொழிபெயர்ப்பை கொடுக்க வேண்டும். மொழிபெயர்ப்பை கொடுத்தால் வசனம் எப்படி மாறுகிறது என்று பாருங்கள். நாங்கள் விரும்பவில்லை, அவர்கள் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் அவர்களை பார்க்கிறான் என்று வணங்க வேண்டும். இதை தவிர நாம் எதையும் விரும்பவில்லை. எப்படி மொழிபெயர்ப்பு மாறுகிறது? எனவே சரியான மொழிபெயர்ப்பு என்ன? நன்மையை தவிர நாம் எதை விரும்பவில்லை. முனாஃபிக்குகள் அவர்கள் கை சம்பாதித்ததற்கு காரணமாக தண்டனை ஏற்படுகிற போது அவர்கள் உங்களிடத்தில் சத்தியம் செய்து சொல்வார்கள், நாங்கள் நன்மையை தவிர வேறு எதையுமே விரும்பவில்லை. இதுதான் இதனுடைய மொழிபெயர்ப்பு. எனவே இதற்கு அவர் சொல்லக்கூடிய மொழிபெயர்ப்பு அனைத்திற்கும் பொருந்தாது. அது அந்த சந்தர்ப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இஹ்சான் என்கிற வார்த்தைக்கு ஒவ்வொரு சந்தர்ப்பம் ஒவ்வொரு விதமான மொழிபெயர்ப்பு வரும். நன்மை என்று வரும், நற்காரி நல்லவன் நடக்க வேண்டும் என்று வரும், அதே போன்று அவர் நற்கர்மங்கள் என்று வரும். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வகையான மொழிபெயர்ப்பு வரும். நீங்கள் சொல்லக்கூடிய அவர் சொல்லக்கூடிய மொழிபெயர்ப்பை நாம் பாவிக்கிற போது அல் குர்ஆனுடைய வசனத்துடைய அந்த மொழிபெயர்ப்பை மாறிவிடும். எனவே பாருங்கள், இதுவும் அவர்களுடைய மிக தெளிவான முரண்பாடு என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஹ்சான் என்பதற்கு நற்கருமங்கள், நற்கர்மம் என்றுதான் சொல்லப்படும். எனவே கேட்கிறேன், இந்த அல் குர்ஆன் வசனத்தை நற்கர்மங்கள் என்று மொழிபெயர்ப்பு வந்தால் கூட அது என்ன பிரச்சனை இருக்கிறது? ஒரு மனிதன் ஒரு சஹாபி ஒரு நற்கர்மத்தை பின்பற்றுவது, ஒவ்வொருவரும் ஒரு நற்கர்மத்தை பின்பற்ற அது என்ன நடக்கிறது? நற்கர்மம் என்று வந்தால் நற்கர்மங்கள் என்று வந்தால் அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஒரு மனிதன் நபித்தோழர்கள் நற்கர்மங்களை பின்பற்றினால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சுவர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் இவர்களுக்கு, இவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்கின்ற அந்த மொழிபெயர்ப்பு வருகிறது. இது நற்கர்மம் என்று வந்தால் கூட, நற்கர்மங்கள் என்று வந்தால் கூட அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஒரு மனிதன் சஹாபாக்களுடைய நற்கர்மத்தை பின்பற்ற வேண்டும், நற்கர்மத்தை பின்பற்ற வேண்டும் என்பதை காட்டியதை தவிர பின்பற்றக் கூடாது என்பதை இந்த அல் குர்ஆன் வசனம் காட்டவில்லை என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் ஏராளமான அவருடைய முரண்பாடு இருக்கிறது. அவருடைய சொல்லக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு முரண்பாடை நாம் காண முடியும். எனவே இவர் பதினோராம் மாசம் பதினெட்டாம் நடத்திய அந்த ஜும்மாவிலே நீங்கள் கேட்கிற போது ஏராளமான முரண்பாடை நீங்கள் காண்பீர்கள். அவ்வளவு அல் குர்ஆன் வசனத்திற்கு அவர் சொல்லக்கூடிய மிக போலியான மொழிபெயர்ப்புகள், இன்னும் அவருடைய அந்த வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் பார்க்கிற போது அவருடைய முரண்பாடுகளை நம்மால் காண முடிகிறது. எனவே இஹ்சான் என்கிற வார்த்தைக்கு நற்கர்மம் என்று வந்தால் கூட, நற்கர்மங்கள் என்று மொழிபெயர்ப்பு வந்தால் கூட அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. எனவே அதன் மூலம் இந்த இஸ்லாத்தில் எதுவுமே குறையாது. அவர்கள் அந்த வசனத்தை எடுத்துக்கொண்டால் கூட ஒரு கர்மத்திலே அவரை பின்பற்றினாலும் நீங்கள் சொல்லுவது ஷிர்கு, ஷிர்கு எப்படி பின்பற்றுவது? இப்படி நேரத்திற்கு நேரம் முரண்பாட்டு அவர் பேசுவதை எங்கள் அவன அவதானிக்க முடியும். இரண்டாவது குத்துபாவிலே மிகுதமானவற்றை தருகிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். إن الحمد لله نحمده ونستعينه ونؤمن بالله ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இன்னும் அவர் தன்னுடைய உரையில சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை எங்களால் அவதானிக்க முடிந்தது. என்னவென்றால், என்னை பார்த்து சிலர் குற்றம் சுமத்துகிறார்கள். எப்படியான குற்றம்? அவர்கள் பல மூலாதார மூலாதாரங்களை பின்பற்றுவதால் நான் அதிகப்படுத்தி மிகைப்படுத்தி சொல்வதாக அவர்கள் குற்றம் சுமத்துகிறார்கள். எனவே அனைத்தையும் விட்டு விடுவோம். மூன்றாவது மூலாதாரமாக இஜ்மாஉ சஹாபா தாரீகை அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்று அவர் சொல்கிறார். மூன்றுக்கு மேலால் கிடையாது என்று. அது குற்றம் சுமத்துவது அல்ல, அதுதான் உண்மை. நீங்கள் கூறிய பொய், அதனை அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள்.
கூறிய பொய் அவர்கள் சொன்னார்கள், குற்றம் சுமத்தவில்லை, வீணாக குற்றம் சுமத்தவில்லை. எனவே இது எப்படி தெளிவான பொய் என்பதை உங்களால் இங்கே தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். இஜ்மாஉ சஹாபா என்று இருக்கிறது, இதற்கு தான் ஹதீஸ் கலையிலே மௌகூஃப் என்று சொல்லப்படும். மௌகூஃப் என்கின்ற அந்த பகுதியிலே உள்ளதுதான் ஹுக்மன் மர்ஃபூ. ஹுக்மன் மர்ஃபூ என்பது சட்ட ரீதியாக அது நபி வரை செல்வது, நபியை தொட்டும் அறிவிக்கப்பட்டிருக்காது, சட்ட ரீதியாக அது நபி வரை தான் சென்றிருக்கும். ஏனென்றால் சஹாபாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றமாக நடக்க மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிதத்தை இஸ்லாத் இல்லாத அல்லாஹ்வுடைய தூதர் கூறாத அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதற்காக வேண்டி ஹதீஸ்களை தொகுத்த இமாம்கள் சஹாபாக்கள் இந்த வார்த்தைக்கும் செயல்களுக்கும் ஹுக்மன் மர்ஃபூ, அது சட்ட ரீதியாக நபி வரை செல்கிறது என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே பாருங்கள், இவர்கள் சொல்லக்கூடிய விடயம், இந்த பாகிஸ்தான் இருக்கக்கூடிய இந்த ஜமாத்து முஸ்லிம் உள்ள பிரிவினர் அவர் சொல்லக்கூடியது, இவர்கள் பல மூலாதார மூலாதாரங்களை பின்பற்றுகிறார்கள். எனவே பாருங்கள், சொல்கிறார் இஜ்மாஉ சஹாபா மௌகூஃப் ஹுக்மன் மர்ஃபூ என்று அவர் சொல்கிறார். எனவே பாருங்கள், இந்த இஜ்மாஉ சஹாபா இருக்கிறது, இதனைத்தான் மௌகூஃபு ஹுக்மன் மர்ஃபூ இது மூன்றும் ஒன்றே, இது அனைத்தும் ஹதீஸ்களில் ஒரு பகுதி. எனவே ஹதீஸ்களில் ஒரு பகுதியை மூலாதாரமாக ஆக்க போகினால் அனைத்தையுமே மூலாதாரமாக ஆக்க வேண்டும். ஹதீஸ்களில் ஒரு பகுதியை எப்படி ஒரு மூலாதாரமாக்குவது? அப்படி என்றால் இவர்களுக்குரிய அந்த இதனை நாங்கள் மூலாதாரமாக ஆக்கலாம். இவர்கள் சொல்லக்கூடியது சஹீஹ் ஒரு மூலாதாரம், அதே போல ஹசன் ஒரு மூலாதாரம், ஹசன் லிகைரி ஒரு மூலாதாரம், ஆஹாத் ஒரு மூலாதாரம், அசீஸ் ஒரு மூலாதாரம், அதே போல முத்தவாத்திர் ஒரு மூலாதாரம், இன்னும் ஏராளமான மூலாதாரங்களை இவர் பின்பற்றுகிறார் எங்களால் சொல்ல முடியும். ஏன் அவர் சொன்ன பொய்? ஏனென்றால் அது மூலாதாரம் அல்ல, இவைகள் ஹதீசுடைய ஒரு பகுதி. ஹதீசுடைய பகுதி எப்படி ஒரு மூலாதாரமாக்குவது? ஹதீஸ்களிலே நாங்கள் சொல்வதாக இருந்தால் இந்த உலகத்திலே தோன்றிய நபியுடைய மரணத்திற்கு பின்னால் எந்த நூற்றாண்டு இருக்கிறது? ஆயிரத்தி நானூறு நூற்றாண்டுகள் கடந்து விட்டது. ஆயிரத்தி நூறு நானூறு நூற்றாண்டிலே எந்த மனிதருமே ஹதீஸ்களில் ஒரு பகுதியை மூலாதாரமா இதுவரைக்கும் சொன்னது கிடையாது இவரை தவிர. ஹதீஸ்கள் ஒரு பகுதியை இவரை தவிர யாருமே இதனை மூலாதாரமாக சொன்னது கிடையாது. ஹுக்மன் மர்ஃபு மூலாதாரம் என்று ஹதீஸ்கள் ஒரு பகுதியை மூலாதாரமாக சொல்லி பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஜமாஅத்து முஸ்லிமீன் உண்மையா இருக்கிற சத்தியத்தை பொய்ப்பிக்க முயற்சி காண முடியாது. எனவே ஹதீசுடைய பகுதிகள் ஹதீசுடைய பகுதியை மூலாதாரமாக சொன்ன ஒரே ஒரு மனிதர் இந்த நூற்றாண்டில் பிறந்த இவரை தவிர யாருமே கிடையாது. ஹுக்மன் ஒரு மூலாதாரம் என்றும் மௌகூஃப் ஒரு மூலாதாரம் என்றும் சொன்ன ஒரே ஒரு மனிதர் இவரை தவிர வேறு யாரும் நான் நினைக்கின்றவரை இருக்க முடியாது என்பதை நாம் ஒவ்வொரு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹுக்மன் மர்ஃபு என்பது ஹதீஸ்களில் ஒரு பகுதி, மௌகூஃபில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிதான் ஹுக்மன் மர்ஃபு. இதனை மூலாதாரமாக சொல்லி ஒரு ஜமாத்தையை பிழையாக சித்தரிக்கிறார்கள்.
எனவே இது மூலாதாரம் இல்லை, இவைகள் ஹதீஸுடைய பகுதி என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் முஸ்லிம்கள் மீது வைக்கக்கூடிய அபாண்டம், பொய்கள், முரண்பாடுகள், முஸ்லிம்களை பொய்ப்பிப்பதற்காக கூறக்கூடிய கூற்றுகள் என்பதை நாம் ஒவ்வொரு விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இவைகள் ஹதீஸுடைய பகுதி, ஹதீஸுடைய பகுதிகளை மூலாதாரமாக இன்று வரைக்கும் யாருமே கூறவில்லை என்பதை நாம் ஒவ்வொரு விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த சஹாபாக்களுடைய செயல்களை எடுப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அல் குர்ஆன் வசனம் மிக தெளிவாக சொல்கிறது. இன்னும் அவர் சூரத்து நிசாவுடைய அந்த வசனத்திற்கு அவர் மொழிபெயர்ப்பு கொண்டு கொடுக்கிறார். எப்படி அவர் மொழிபெயர்ப்பு என்றால், சூரத்து நிசாவில் வருகிற உமை இஷாகர் ரசூல மின் பாதி மா தபய்யன ஹுதா வயத்தபி கைர சபீலில் முஃமினீன், எவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றமாக நடக்கிறார்களோ நேர்வழி இன்னதென்று தெளிவானதன் பின்னர் இன்னும் எவர்கள் மூமின்களுடைய பாதைக்கு மாற்றமான ஒரு பாதையை அவர்கள் பின்பற்றுகிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றமாக நடக்கிறார்கள், மூமின்களுடைய பாதை அல்லாத பாதை எவர்கள் பின்பற்றுகிறார்களோ, நுவல்லிஹி மா தவல்லா, அவர் சென்ற வழியிலே நாம் அவரை விட்டு விடுவோம். வனுஸ்லிஹி ஜஹன்னம, அவர் நரகத்தை நுழைவிப்போம். வசாஅத் மசீரா, இது ஒதுங்கும் இடங்களால் மிக கெட்டது என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். எனவே இந்த அல் குர்ஆன் வசனத்தில் கூட அல்லாஹு தாலா மூமின்கள் என்று சொல்கிறான். மூமின்கள், அதற்கு அவர் மொழிபெயர்க்கிறார், மூமின்கள் என்றால் அனைவரும் மூமின்கள், அனைவரும் மூமின்கள் தான். இந்த உலகத்தில் ஒரு மூமின் இருக்கு, மூமின் என்றால் அனைவருடைய பாதம் எடுக்க வேண்டும் என்று. எனவே நான் கேட்கிறேன், இந்த உலகத்திலே ஒருவர் ஒருவரை பார்த்து மூமின் என்று சொல்ல முடியுமா? என்னால் ஒருவரை பார்த்து மூமின் என்று சொல்ல முடியாது, மற்றவரால் என்னை பார்த்து மூமின் என்று சொல்ல முடியாது, அடையாளப்படுத்த முடியாது. எனவே மூமின்கள் என்றால் யார் என்பதை அல்லாஹ் தஆலா அடையாளப்படுத்தியிருக்கிறான். அந்த அடையாளப்படுத்தி அந்த மக்களுடைய பாதையை தான் நாம் பின்பற்ற வேண்டும். பிரிவில் உள்ளவர்கள் கூட நான் மூமின் என்று சொல்வார், அவருடைய பாதையை நீங்கள் பின்பற்றுவீர்களா? எப்படி பின்பற்றுவது? பின்பற்ற சொல்வீர்கள், மூமின் என்று எப்படி சொல்வது என்று கேட்பீர்கள். எனவே மூமின் அந்த கேள்விக்குரிய பதில் தான் இவர்கள் தான் மூமின்கள் என்று அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்தி சஹாபாக்களை அல்லாஹு தஆலா சூரத்து தௌபாவிலே சொல்கிறான், வல்லதீன ஆமனு வஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹ், எவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதை அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவனுடைய பாதையிலே ஹிஜ்ரத்தும் ஜிஹாதும் செய்தார்களோ, யாரை சொல்கிறான்? முஹாஜிர்கள் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்லாஹ்வுடைய பாதை ஹிஜ்ரத் செய்தவர்கள் யார்? முஹாஜிர்கள். வல்லதீன இன்னும் இன்னும் எவர்கள் ஆவ நசரு, இப்படி வந்த அந்த மக்களுக்கு ஹிஜ்ரத் செய்த அந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதையிலே ஊர்களை எல்லாம் திறந்து விட்டு தங்களுடைய மனைவி மக்களை எல்லாம் விட்டுவிட்டு மதீனா என்கின்ற யாருமே தெரியாத இடத்திற்கு கொண்டார்களே, இந்த மக்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்து தங்கும் இடம் அளித்தார்களோ, யாரை சொல்கிறான்? அன்சாரிகள். முஹாஜிர் அன்சாரிகள் இரு சாராரும் அல்லாஹ் தஆலா சேர்த்து சொல்கிறான், உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா. வெறுமனே அல்லாஹ் தஆலா முஃமின் என்று சொல்லவில்லை, இவர்கள் தான் உண்மையிலே விசுவாசிகள், வெறுமனே விசுவாசி என்று சொல்ல உண்மையான விசுவாசி என்று அல்லாஹ் தஆலா அடையாளப்படுத்தி சஹாபாக்களை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே பாருங்கள், இந்த உலகத்தில் இந்த அல்குர்ஆன் தெளிவாக சொல்கிறது, மூமின்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட மக்கள் சஹாபாக்கள். சஹாபாக்களுடைய பாதைக்கு மாற்றமாகத்தான் ஒரு மனிதன் நடக்கக்கூடாது. எனவே சஹாபாக்களுடைய பாதை சஹாபாக்களுடைய பாதை தான் என்பதை இந்த அல்குர்ஆன் வசனம் தெளிவுபடுத்தி. ஏனென்றால் இந்த உலகத்தில் ஒரு மனிதனால் இவர் மூமின், நான் மூமின், மற்றவர் மூமின், அவர் மூமின் என்று யாராலும் அடையாளப்படுத்த முடியாது, சொல்ல முடியாது. நபியுடைய காலத்தில் ஒருவர் ஒருவர் சொன்ன போது கூட அவர் முஸ்லிம் என்று சொல்லித்தான் என்று நபி அவர்கள் சொன்னார்களே தவிர மூமின் என்று சொல்ல வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் அல்லாஹ் தஆலா அடையாளப்படுத்தி இவர்கள் சஹாபாக்கள், முஹாஜிர்களும் அன்சாரிகளும் உண்மையான விசுவாசி என்று அடையாளப்படுத்துகிறான். எனவே அந்த அல்குர்ஆன் வசனத்தில் மிக பொருத்தமான சஹாபாக்கள் என்பதை நாம் ஒவ்வொரு விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாத்திலிருந்து வெளியேறுவடைய அவருடைய முயற்சிகள் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய எங்களை அவர்கள் பொய்களை கூறியேனும், அவர்கள் முரண்பான விஷயங்களை கூறியேனும், தர்க்க ரீதியான விஷயங்களை கூறியேனும் வழியெடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், காபிர்கள் வெறுத்தாலும் சரி, யுதிம்மு நூரஹு, அல்லாஹ் தன்னுடைய பிரகாசத்தை அல்லாஹ் தஆலா பூர்ணப்படுத்துவான். எந்த காபிர்கள் அல்லாஹ்வுடைய அந்த ஒளியை அவர்கள் ஊதி அணைக்க முயன்றாலும் அல்லாஹ் தன்னுடைய ஒளியை பூர்ணப்படுத்துவான், பிரகாசத்தை மிக தெளிவாக்கி வைப்பான் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே அல்லாஹ்வுடைய மார்க்கம் தெளிவானது. எந்த காபிர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு எதிராக, எந்த முர்த்ததுகள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு எதிராக சூழ்ச்சி செய்து அதனை அழித்து விடலாம் என்று நினைத்தாலும் அல்லாஹ்வுடைய வேலை அவனுடைய ஒளியை பூர்ணமாக்குவது. அல்லாஹ் ஒளியை பூர்ணப்படுத்தி தருவான். எனவே அல்லாஹ் தஆலா அவருடைய சதி வலையிலிருந்து எம்மை காப்பாற்றி அல்லாஹ் தஆலா எம் ஒவ்வொருவரையும் உண்மை இஸ்லாத்திலே ஒன்று வாழ்ந்து உண்மை இஸ்லாத்திலே ஒன்றுபட்டு மரணிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் எம் ஒவ்வொருவரையும் ஆக்கி.